தன்னுடைய திரை வாழ்க்கையிலேயே asin நடித்தது மொத்தம் இருபத்தி ஐந்து படங்கள் தான் இருக்கும். ஆனால் அவர் கொடுத்த வெற்றிகள் மற்றும் அவர் ஏற்படுத்திய தாக்கம் என்பது அளப்பரியது என்றே சொல்லலாம். asin இருந்தவரை தமிழ் சினிமாவில் அவர்தான் முதன்மையான நடிகராக இருந்தார். தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்தை தவிர மற்ற முன்னணி கதாநாயகர்களோடும் அவர் படம் பண்ணிவிட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜெயம் ரவி நடிப்பில் வெளியான எம் குமரன் திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் தன்னுடைய வருகையை பதிவு செய்தார். அந்த படம் பெரிய வெற்றி பெற்றது. அதன் பின்னர் அவர் நடித்த உள்ளம் கேட்குமே, ghajini, வரலாறு, pokkiri, தசாவதாரம், வேல் மற்றும் kaavalan என அனைத்து படங்களும் வணிக ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் தான். முருகதாஸ் ghajini படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்த போது அசினையே ஹிந்தியிலும் கதாநாயகியாக நடிக்க வைத்தார். இதன் மூலம் அவரின் பாலிவுட் பிரவேசமும் நடந்தது. அந்த படம் வெளியாகி அவருக்கு மிகப்பெரிய பிரபலத்தை ஹிந்தி திரையுலகில் கொடுத்தது. அதனால் அங்கு அவருக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைத்தன. இதனால் அடுத்த ஸ்ரீதேவி என்றெல்லாம் அவர் புகழப்பட்டார். அதனால் அவர் பாலிவுட்டிலேயே அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்தார். தென்னிந்திய மொழி படங்களில் அவரை நடிக்க வைக்க பலர் முயன்ற போதும் அவர் அதன் பின்னர் பெரிதாக தென்னிந்திய படங்களில் நடிக்கவில்லை. பாலிவுட் சென்ற பின்னர் அவர் தமிழில் நடித்தது இரண்டு படங்கள் தான். ஒன்று சூர்யா நடித்த வேல், மற்றொன்று vijay நடித்த kaavalan. இந்த இரண்டு படங்களுமே அவர் பாலிவுட் படங்களில் நடிக்கும் பொழுது கிடைக்கும் இடைவெளிகளில் வந்து அவர் நடித்து கொடுத்த படங்கள் தான். இதற்காக இந்த படத்தின் ஷூட்டிங்கில் vijay மற்றும் சூர்யா போன்றோரை அசினுக்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு அவரின் மார்க்கெட் உச்சத்தில் இருந்தது. ஆனால் அவர் ஒரு கட்டத்தில் திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு விலகிவிட்டார் என்பதே சோகமான விஷயம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.